Hi viewers, hello to everyone. இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது வந்து buymote மொபைல் ஆப்புங்க. இது வந்து ஒரு ஷாப்பிங் ஆப்பு. இந்த ஷாப்பிங் ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டும் ரொம்பவே கம்மியான விலையில் கொடுக்குறாங்க. அந்த ப்ராடக்டோட குவாலிட்டியும் வந்துட்டு செம்மையாக நம்பர் ஒன்னாக இருக்குது. நான் வாங்கி பார்த்துருக்கேன். ரொம்பவே கம்மியான விலையில் நல்ல நல்ல ப்ராடக்ட்ஸாக கொடுக்குறாங்க. எல்லா ப்ராடக்ட்டும் அவைலபிளாக இருக்குது. Hair products, hair conditioners product, பேபிக்கு கொடுக்க வேண்டிய ப்ராடக்ட், பேபிக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஹேர் ஆயிலேருந்து நாப்கின்ஸ்லேருந்து மொத்தமே அவைலபிளாக இருக்குது. அண்டு எல்லாமே ப்ராண்டட் ஐட்டம்ஸாக இருக்குது. நம்ம வாங்குகிற ப்ராண்டட் தான் மேக்ஸிமம் இங்கே இருக்குது. இங்கே பர்ச்சேஸ் பண்ணி நம்மளுக்கு சேல் பண்ணுறாங்க டைரக்ட் கான்டாக்ட் மூலமாக. எல்லாமே வந்துட்டு நம்ம கேட்கக்கூடிய பிராண்டு கிடைக்கும். அண்டு கம்மியான விலையில கிடைக்கும். டெலிவரியும் சீக்கிரமாகவே கொடுத்துட்றாங்க. ரொம்பவே நல்ல நல்ல ஆஃபர்ஸ் வந்து விட்டுகிட்டே இருக்காங்க. Welcome கிட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு welcome கிட்டு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கூப்பன் கோடும் அவைலபிளாக இருக்குது. கூப்பன் கோடு வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அண்ட் இதில் வந்துட்டு அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சு நம்மளுக்கு அதனோட சேல்ஸோட அந்த பாயிண்ட்ஸை வச்சு நம்மளுக்கு வந்து நல்ல ப்ராடக்டோட பெனிஃபிட்ஸ் இருக்கும். அண்டு எல்லாமே வந்துட்டு ஆர்கானிக் அண்ட் இந்தியன் ரெசிபிஸ், ஆர்கானிக்காக நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக நேச்சுரலாக எல்லா பிராண்டட் ஐட்டம்ஸாக நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்பவே கம்மியான விலையில கிடைக்கும்.
Hi viewers, hello to everyone. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்துட்டு கொண்டை கடலை. கொண்டை கடலை வந்துட்டு டூ டைப்ஸாக இருக்குது. ஒன்று வந்து கருப்பு கொண்டை கடலை, இன்னொன்று வந்துட்டு வெள்ளை கொண்டை கடலை. இதில் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறது வந்துட்டு கருப்பு கொண்டை கடலை வந்துட்டு ரொம்ப நல்லாவே பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. வெள்ளை கொண்டை கடலை கம்பேர் பண்ணும்போது இது அதிகமாகவே இருக்குது. கருப்பு கொண்டை கடலை வந்துட்டு இதில் ஹோமோசினட்டிக் அப்படின்னு சொல்கிற ஒரு எசன்ஸ் இருக்கிறதால ஹார்ட் அட்டாக் வராமல் காப்பாற்றும். அப்புறம் வந்துட்டு பிபி அதிகமாக இருக்கிறவங்க இந்த கருப்பு கொண்டை கடலை சாப்பிடும்போது ப்ளட் வந்துட்டு ப்ளட் ப்ரெஷர் வந்துட்டு கண்ட்ரோலாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த கருப்பு கொண்டை கடலை எடுக்கும்போது புரதம், அப்புறம் நார்ச்சத்து, சுண்ணாம்பு சத்து அப்படின்னு நிறைய விட்டமின்ஸ் இருக்கிறதால இதை ரெகுலராக எடுக்கும்போது வெயிட் லாஸுக்கும் வெயிட் கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கும் வந்து இந்த கருப்பு கொண்டை கடலை பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. உடம்பு வந்து ஃபிட்டாக இருக்கிறதுக்கு நைட்டில் ஊற வச்சுட்டு மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் வெறும் பச்சையாகவே சாப்பிடும்போது வெயிட் வந்துட்டு ஃபிட்டாக இருக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இந்த போலீஸ் ட்ரைனிங் எடுக்கிறவங்க, அப்புறம் வந்துட்டு இந்த ஆர்மியில் இருக்கிறவங்க வந்துட்டு இந்த கருப்பு கொண்டை கடலை வந்துட்டு சாப்பிடும்போது ரொம்பவே ஃபிட்டாக இருப்பாங்க. அப்புறம் வந்துட்டு பிபி, சுகர் வந்துட்டு இருக்கிறவங்க இந்த கருப்பு கொண்டை கடலை சாப்பிடும்போது சுகர் வந்துட்டு ரொம்பவே கண்ட்ரோலாக இருக்குது. அப்புறம் இது அரைச்சி பேஸ்ட்டாக யூஸ் பண்ணும்போது ஃபேஸ் பேக்காகவும் இது பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு எப்படியெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்துட்டு ஊற வச்சு வேக வச்சு இதை தாளித்து இந்த தேங்காய் துருவின தேங்காய் ஆட் பண்ணியும் சாப்பிட்லாம். இல்லை குருமாவாக வச்சு இது வந்துட்டு சப்பாத்திக்கும் சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. பட் இது வந்துட்டு டே டைமை நைட் டைமை விட டே டைமில் கன்சியூம் பண்ணும்போது ரொம்பவே ஹெல்த்துக்கு பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் சப்பாத்தி கூட சாப்பிடும்போது இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு நார்மலாக ஊற வச்சு வேக வைக்கிறத விட இது முளை கட்டினோன்னா இதோட பெனிஃபிட்ஸ் வந்து டபுள் மடங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முளைக்கட்டிய கருப்பு கொண்டை கடலை வந்துட்டு ப்ளட் வந்துட்டு ரத்த சோகை இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, அப்புறம் ஜீரண சக்தி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நீரிழிவு நோய் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த ஊற வச்சு அது முளைக்கட்டி சாப்பிடும்போது எல்லா பெனிஃபிட்ஸும் நேரடியாகவே கிடைக்கும். கண் பார்வைக்கும் ஹேர் லாஸ்க்கும் வந்துட்டு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுவும் லேடிஸ் வந்துட்டு ப்ரெக்னென்ஸ் லேடிஸ் வந்து இந்த கருப்பு கொண்டை கடலை எடுக்கும்போது ஃபோலிக் ஆசிட் வந்து நிறைய இருக்கிறதால ப்ரெக்னென்ஸ் லேடிஸ்க்கும் பாப்பாவுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதோட பெனிஃபிட்ஸு ப்ராப்ளம் எதுவும் இல்லை. ஸ்டொமக் பெயின் இருக்கிறவங்களும் வயிறு உப்புசம் இருக்கிறவங்களும் இதை கன்சியூம் பண்ணாமலே இருந்தாவே போதும். மற்றபடி இதனோட எந்த பிரச்சனையும் இல்லை. Thank you.